பல வருஷமாக கழுத்துக்கு பின்னாடி இது போல் கருமை படர்ந்துருக்குதா? வீட்டில் இருக்க இந்த பொருள் போதுங்க. இதை ஈஸியாக சரி பண்ணலாம். பியூட்டி பார்லர் போகாமல், க்ரீம் எதுவும் பூசாமல் இயற்கையான முறையில் இதை சரி பண்ணலாங்க. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க. சில பேருக்கு கழுத்தோட பின்பகுதியில் சைட்லன்னு அங்கங்கே நம்ம செயின் போடுற இடத்துலலாம் இது போல் கருமை படர்ந்துருக்கும். இது நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா இது அப்படியே அதிகமாகி அந்த கழுத்து பகுதி, முதுகு பகுதின்னு எல்லா இடமையும் கருமையாயிரும், பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட கழுத்து கருமையை ஈஸியாக போக வைக்கிறதுக்கு நம்ம பியூட்டி பார்லர் போக வேண்டாம், க்ரீம் எதுவும் பூச வேண்டாங்க. இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு இதை சரி பண்ணலாம். இதை சரி பண்ணுறதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் இந்த பொருள் தாங்க. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது முளை கட்டிய பாசி பயிறு எடுத்திருக்கேங்க. சாதாரணமாக பாசி பயிறு நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது, நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் இது ரொம்பவே நல்லது. சாதாரண பாசி பயிரை யூஸ் பண்ணுறதை விட இது போல் முளை கட்டை வச்சு இதை நீங்கள் பயன்படுத்தும் போது இது ரொம்பவே நல்லா வேலை செய்யும். இது நம்ம ஸ்கின்னுக்கு டைரெக்டாக அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல இருக்கிற நாட்பட்ட கருமை போக வைக்குங்க. நம்ம ஸ்கின் ஒரு விதமான பளபளப்பு தன்மையோட அதில் இருக்கிற கருமை போய் நல்ல நம்மளோட நேச்சுரலான கலர் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு முளை கட்டிய பாசி பயிர் எடுத்திருக்கேன். இது இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த உளுத்தம் பருப்பு ஸ்கின்ல இருக்கிற அழுக்கு கழிவு எல்லாத்தையும் வெளியேற்றி நம்ம ஸ்கின்னை நல்லா கலராக்கி கொடுக்குங்க. இப்போ நம்ம அடுத்து சேர்த்துருக்கிறது பால். பசும்பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சாத பசும்பால் எடுத்திருக்கேன். இந்த பயிறு வகைகள் மூழ்கிற அளவுக்கு இந்த பால் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், காய்ச்சாத பசும்பால் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பாக்கெட் பால் கூட யூஸ் பண்ணலாம். பசும்பால் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணுங்கள். இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது போல் ஒரு சாஸ் பேனில் மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பயிரெல்லாம் நல்லா ஊறி திக்காக இருக்குங்க. இப்போ நம்ம ஊற்றிருக்க இந்த பாலில் தண்ணி எதுவும் சேர்க்கலை, அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சாஸ் பேனில் இருக்கிற இந்த பொருட்களை நம்ம சூடு பண்ணிக்கலாங்க. இந்த பால் எல்லாம் நல்லா சூடாகி நல்லா வத்தி வரும். அது வரையும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த பால் நல்லா திக்காகி நல்லா பாலாடை மாதிரி ஏடு ஏடாக வரும். அது வரையும் நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சு சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பால் நல்லா கொதித்து நம்ம ஊற்றின பாலெல்லாம் வற்றி அது எல்லாமே அந்த பயிறு வகைகளோட சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இதனால அந்த பயிறு வகைகள் இன்னுமே நமக்கு நியூட்ரிஷனல் வேல்யூ ஆயிருக்கும். பால் நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக வேலை செய்யும். இந்த பாலை நம்ம இன்னும் நல்லா திக்காக்கி யூஸ் பண்ணும்போது இது நல்லா க்ரீமி மாதிரி இருக்குங்க. இது நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பளபளப்பு தன்மை கொடுக்குங்க.
இப்போ பாருங்கள், இந்த பால் எல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த பயிரும் வெந்து இருக்குங்க. இது எல்லாத்தையும் அப்படியே வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இந்த பாத்திரத்தை அப்படியே உடனே தேய்க்க போடாதீங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வைங்கங்க. இப்போ நம்ம இதை அரைக்க போகிறோம். அரைக்கும் போது தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் நீங்கள் சாதா தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக பால் காய்ச்சின இந்த பாத்திரத்திலே கொஞ்சம் தண்ணி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோங்க. இப்போ இதோட சூடு நல்லா குறைஞ்சிருச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி தேவைப்படும். நம்ம ஏற்கனவே பால் காய்ச்சின பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருப்போம். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது ரொம்ப தண்ணி ஆக்கிராதீங்க, நல்லா க்ரீம் மாதிரி இருக்கணும். அப்போ தான் இது நம்ம அப்ளை பண்ணும்போது வடிஞ்சு போகாது. அப்படியே திக்கான பேஸ்ட்டை தான் நம்ம அப்ளை பண்ணணுங்க. பாருங்கள், இது போல தான் இருக்கணும். இப்போ நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா திக்காக க்ரீமி மாதிரி இருக்கணும். அப்போ தான் இது நம்ம அப்ளை பண்ணுற இடத்துல நல்லா வேலை செய்யும். இப்போ நம்மளோட சூப்பரான இந்த க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னா ஒரு நாலு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. அதுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் இதை கழுத்து கருமைக்கு மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் முகத்துக்கும் அப்ளை பண்ணலாம். இதை நீங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்க்கக்கூடாது. அது என்ன பொருள்னு பின்னாடி சொல்கிறேன். இந்த பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இது கூட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நார்மலாக குழம்புக்கு போடுற மஞ்சத்தூள் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துருக்கேன். அடுத்தது நான் சேர்த்துருக்கிறது இதுதான் அந்த ஸ்கிப் பண்ண வேண்டிய பொருள். நீங்கள் கழுத்துக்கு போடுறீங்கன்னா இதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதை சேர்க்காதீங்க. அது என்னன்னா பேக்கிங் சோடாங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இந்த பேக்கிங் சோடா நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த அழுக்கு கருமையை போக வைக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஏன்னா இது ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் மாதிரி வேலை செய்யும். இது கூட நம்ம அடுத்து சேர்க்க போகிறது எலுமிச்சை சாறு. இந்த எலுமிச்சை சாறு உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு துளி அளவு சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சை சாறும் பேக்கிங் சோடா இதெல்லாம் சேரும்போது நம்ம முகத்துக்கு ஃபேஷியல் போட்டால் எப்படி ஒரு க்ளோனஸ் கொடுக்குமோ அது போல் இருக்கும். இது நம்ம கழுத்தில் இருக்கிற கருமையை ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு பொருட்களையும் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஃபேஸில் பேக்கிங் சோடா அப்ளை பண்ணும்போது நமக்கு ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அதனால தான் அதை ஃபேஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸ்கிப் பண்ண சொல்கிறேங்க. இந்த பேஸ்ட்டை நல்லா இது போல் ஸ்பூன் வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான க்ரீம் ரெடி. இந்த க்ரீமை உங்களோட கழுத்தோட பின்பகுதியில் சைடுலன்னு இதை நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. சில பேருக்கு கையில், காலில், முதுகு பின்பகுதியிலலாம் இந்த மாதிரி கருப்பாக டேன் ஆன மாதிரி இருக்கும். அதாவது நம்ம இருக்கிற கலரை விட அந்த இடத்துல மட்டும் கலர் வித்தியாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல இந்த க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த க்ரீமை நீங்கள் முதல் முறை அப்ளை பண்ணும்போது ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் உங்களுக்கு சரியாகலைன்னா வாரத்துக்கு ஒரு முறைன்னு தொடர்ந்து ஒரு அஞ்சு முறை அப்ளை பண்ணி பாருங்க, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ இதை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஈர துணி வச்சு தொடச்சி எடுக்கணும். நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணக்கூடாது. இது போல் நீங்கள் ரப் பண்ணி எடுக்கும்போது அந்த கழுத்தில் இருக்க அழுக்கு கருமை எல்லாமே போய் கழுத்து நல்லா க்ளீனாக இருக்கும். இன்றைக்கி சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.